ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது வீட்டில் varahi அம்மனை நிரந்தரமாக குடி வைக்க நாம் பாட வேண்டிய பாடல் எது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி வழிபடும் முறை எப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு கனவு பலன், சாமி கேட்கணும், ஜாதகம் பார்க்கணும், குறி கேட்கறது இப்படின்னு நிறைய வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதனால தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில் வந்து அனுப்பப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கானதை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 4/1/2025 இன்னைக்கு சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. சனிக்கிழமை முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கிறதுனால அந்த நாள் முழுவதுமே வராகியை மனதார நினச்சிட்டே வராகி நாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த வராகி அருள் கிடைக்குங்க. மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் அற்புதம் வாய்ந்த இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் அந்த வராகியின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னா எந்த முறையில் வீட்டில் இருந்தபடியே வராகி வழிபாடு செய்வது, எந்த பாடலை படித்தால் அவள் விரும்பி நம் வீட்டிற்கு ஓடோடி வந்து வரம் கொடுத்து விடுவாள் தெரியுமா உங்களுக்கு? எந்த பாடலை படித்தால் வீட்டில் தங்கி இருக்கும் கெட்ட சக்திகள் எல்லாம் தெரித்து ஓடிவிடும். வீட்டில் வராகியை நிரந்தரமாக குடிவைக்க நாம் பாட வேண்டிய பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இது மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் வளர்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்றைய தினம் சனிக்கிழமை நீங்கள் வந்து எழுந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நிலைவாசலில் 2 விளக்கு ஏற்றி வைத்து விடுங்க. இந்த பூஜையை உங்களால் காலையில் செய்ய முடியல, நான் வேலைக்கு போகிறேங்கிறவங்க 6 மணிக்கு மேலே தாராளமாக செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து நிலைவாசலில் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் 2 மண் அகல் விளக்கு தீபமும் ஏற்றி வைத்து விட்டு அதே மாதிரி பூஜை அறையிலையும் வந்து கோலம் போட்டு விளக்கு ஏற்றி வராகி தாயே எங்கள் வீட்டிற்கு வருக வர வேண்டும் மனமுருகி வேண்டி நான் இப்போ சொல்கிற இந்த பாடலை நீங்களும் பாடுங்க.
இப்போது வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் நைட்டு ஒரு 10 மணிக்குள்ளே எந்த நேரத்துலையும், இப்போ இந்த வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ இருந்து நைட்டு 10 மணிக்குள்ளே இந்த பாடலை பாடிருங்க ஒரு முறையாவது. இப்போ பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு இந்த பாடலை படிக்கலாம். பூஜை அறையில் எப்பவும் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளை ஏற்றிவிட்டு உங்கள் வீட்டில் வராகியின் திருவுருவ படம் இல்லை அப்படின்னா இந்த பாடலை படிக்கலாம். வராகியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், தவறு எதுவும் கிடையாது. இல்லைங்க எங்களுடைய வீட்டில் வராகி தாயின் திருவுருவம் இருக்குது அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி திதியும் தேய்பிறை பஞ்சமி திதியும் அவளுக்கு உண்டான வழிபாட்டு முறையை தவறாமல் செய்து வருகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த பாடலை படிக்கிறவங்க நெஞ்சிலும் வீட்டிலும் வராகி குடிக்கொள்ளுவாள், அதில் எந்த வித சந்தேகமுமே கிடையாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் படிக்க வேண்டிய பாடல் இப்போ நம்ம படிக்கலாங்களா? இப்போது இந்த பாட்டை நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸில் ஓம் வராகி தாயே போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வராகி தாயின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். வாங்க இப்போ படிக்கலாம். வராகி பாடல் வரிகள். ஓம் ரிண ருண விமோசன துஷ்ட நாசினி வாராகி வருக. ஓம் பூமி தானேஸ்வரி வருக. ஓம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வருக. ஓம் ரிண விமோசன வஜ்ரகோச வாராகி வருக. திரும்பவும் இதை நான் படிக்கிறேங்க. ஓம் ரிண ருண விமோசன துஷ்ட நாசினி வாராகி வருக. ஓம் பூமி தானேஸ்வரி வருக. ஓம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வருக. ஓம் ரிண விமோசன வஜ்ரகோச வாராகி வருக. இதோட கண்டினியூவாக இதையும் படிங்க. ஓம் பன்றிமுகம் கொண்டவை வாராகி வருக. ஓம் படைகள் கைப்பற்றின வெற்றி நாயகியே வருக. ஓம் சேனாதிபதி தாயே வருக. ஓம் பிரம்மாண்ட நாயகியே வருக. திரும்பவும் ஒரு முறை படிக்கலாங்களா? என் கூடயே சேர்ந்து சொல்லுங்க. ஓம் பன்றிமுகம் கொண்டவை வாராகி வருக. ஓம் படைகை கைப்பற்றின வெற்றி நாயகியே வருக. ஓம் சேனாதிபதி தாயே வருக. ஓம் பிரம்மாண்ட நாயகியே வருக.
அதோட கண்டினியூ தாங்க இது. ஓம் மங்கள ரூபி மங்கள மங்களாம்பிகையே வருக, எல்லோருக்கும் எல்லா மங்களம் பெருக வருக தருக அருள்க. மீண்டும் படிக்கலாம். ஓம் மங்கள ரூபி மங்கள மங்களாம்பிகையே வருக, எல்லோருக்கும் எல்லா மங்களம் பெருக வருக தருக அருள்க. இந்த பாட்டை எனக்கு படிக்க தெரியாதுங்கிறவங்க நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்கள். அதனால தான் நான் ரெண்டு ரெண்டு முறை சொல்லியிருக்கேன். ஒரு முறை கேளுங்க, மறுமுறை என்னோட சேர்ந்து சொல்லுங்க. இந்த பாடலை ஒரே ஒரு முறை படித்தா கூட போதுங்க. அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ படிக்கலாம், தவறே கிடையாது. பாடலை படித்து முடிச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு என்ன வரமெல்லாம் தேவையோ, வளர்பிறை நிலவு போல உங்கள் வாழ்க்கை வளர்ந்து கொண்டே செல்ல என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதையெல்லாம் நீங்கள் வராகி தாயிடம் கேட்கலாங்க. உதாரணத்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வருமானம் உயரணும், குழந்தை பிறக்க வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நோய் நொடி தீர வேண்டும், இப்படி என்ன கேட்டாலும் அந்த தாய் உங்கள் வரங்களை தட்டாமல் கொடுத்து விடுவாள். நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோட இந்த வரிகளை சொல்லுங்க. கண்டிப்பாக வராகி அருள் கிடைக்கும். வராகி மனம் உருகி நம்ம வேண்டுவதை பார்த்து வராகி தாயே இறங்கி வந்து உங்களுடைய வேண்டுதலை கேட்டு நிறைவேற்றுவாள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.